இப்போது தமிழ் சினிமாவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ட்ரெண்ட் ஆரம்பிச்சிருக்கு. இதுக்கு முன்னாடி வரைக்கும் பார்த்திங்கன்னா இந்த தயாரிப்பு அப்படின்னாவே ஹீரோக்கள் தலைதெறிக்க ஓடுவாங்க. தயாரித்து படங்கள் பண்ணி அதில் எதுக்கு ரிஸ்க் எடுக்கணும், அதுக்கு பதிலாக வேறு ஒரு தயாரிப்பாளர் படத்தில் நல்ல சம்பளம் வாங்கிட்டு நடிச்சுட்டு போயிட்டே இருக்க வேண்டியதான். அந்த படம் ஓடுனா என்ன, ஓடல என்ன, இப்படி தான் பெரும்பாலான ஹீரோக்கள் பல வருடமாக பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த டைமில் நம்ம உலகநாயகன் கமலஹாசன், புதுமை பித்தன் பார்த்திபன், பிரகாஷ் ராஜ் இவங்க மாதிரியான ஆட்கள் தான் ரொம்ப ரிஸ்க் எடுத்து படங்களை தயாரிப்பாங்க, நஷ்டமடைவாங்க, லாபம் அடைவாங்க, மறுபடியும் சினிமாலேயே கொட்டுவாங்க. இது ஒரு ட்ரெண்டு. ஆனால் ஒரு 10 வருடங்களாக வந்து பார்த்திங்கன்னா எஃப்எம்எஸ் ரைட்ஸ் ஆகட்டும், சேட்டலைட் ரைட்ஸ் ஆகட்டும், ஓடிடி அப்படிங்கிற அந்த பிளாட்ஃபார்ம் வந்தப்புறம் ஹீரோக்களுக்கே மூக்கு வேர்த்து என்ன பண்ணாங்க, இப்போ இந்த டைம் மற்ற ப்ரொடியூசர் கம்பெனியில் நடிக்கிறதை விட நாமளே ப்ரொடக்ஷன் கம்பெனி ஆரம்பித்து நடித்தா நமக்கு பெருவாரியான லாபம் கிடைக்குமே அப்படின்ட்டு ஆள் ஆளுக்கு தயாரிப்பு கம்பெனி ஆரம்பித்தாங்க. நம்ம suriya இது வந்து ஸ்டுடியோ கிரீனு, 2D entertainment, அப்புறம் வந்து SR Prabhu potential studios, dream party pictures, அப்புறம் தனுஷோட ஒண்டர்பால் ப்ரொடக்ஷன்ஸு, விஷாலோட விஷால் ஃபிலிம் ஃபேக்ட்ரி, இப்படி எல்லா ஹீரோக்களுமே கிட்டத்தட்ட ப்ரொடக்ஷன் கம்பெனி வச்சு அவங்கள ப்ரொடியூஸ் பண்ணிருந்தாங்க. ஆனால் இப்போ அந்த நிலைமையும் மாறிடுச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஓடிடி பிஸ்னஸ் அடி வாங்கிருச்சு. ஸோ நம்ம தயாரித்து அந்த படத்தை தள்ளிவிட முடியாது, தியேட்டரில் மட்டும்தான் வசூலானா கல்லா கட்ட முடியும்னு நினச்சி அந்த ப்ரொடக்ஷனை விட்டுட்டாங்க. இப்போது சம்பளத்தை ப்ரொடியூசர்கிட்ட கேட்டால் கொடுத்த சம்பளத்தை வந்து பார்த்திங்கன்னா அவங்க முழுசாக தரதில்லை. ஏன்னா படம் ஓடுனா தருவாங்க, உங்களுக்கு ஓடிடி பிஸ்னஸும் பெருசாக இல்லை, விழுந்துருச்சு அப்படின்னு நியாயமான காரணத்தை வேறு சொல்கிறாங்க. நம்ம தவிர்க்கவே முடியல. இப்போ என்ன பண்ணலான்னு முடிவுபடுத்த பல ஹீரோக்கள் என்ன பண்ணிட்டாங்கன்னா, நாம் படம் தயாரிக்கவும் வேணாம், நாம் பெரிய சம்பளத்தையும் வாங்க வேணாம், ஒன்று பண்ணலாம், இந்த படத்தோட ப்ராஃபிட் ஷேர் வாங்கலாம், அது கொஞ்சம் கௌரவமாகவும் இருக்கும், கெத்தாகவும் இருக்கும் அப்படின்னு ஃபீல் பண்ணி இப்போ எல்லாரும் ஆரம்பிச்சிட்டாங்க. தமிழ் சினிமாலே பார்த்தீங்கன்னா நம்ம தனுஷுகள் அதை வந்து பண்ணுறாரு, சிவகார்த்திகேயன் பராசக்தியில் ப்ராஃபிட் ஷேர் பண்ணுறாரு, இப்படி விஜயெல்லாம் கேட்கவே தேவையில்ல, அதை பண்ணுவார். இப்போ பார்த்தீங்கன்னா மலையாள ஹீரோ நம்ம mohanlal பார்த்தீங்கன்னா prithviraj இயக்கியிருக்கிற எம்புரான் லூசிஃபர் 2 இந்த படத்துக்காக ஒரு ரூபாய் கூட சம்பளம் வாங்கலையாம். அதை வந்து prithviraj ஏ ரொம்ப ரொம்ப சிலாகிச்சு சொல்லியிருக்காரு. அதுக்கு பதிலாக அவர் வந்து ப்ராஃபிட் ஷேர் மட்டும்தான் வாங்கலான் இருக்காரு. ஸோ ப்ராஃபிட் ஷேர் இந்த படம் ஓடி முறையாக சம்பாதிச்சு எவ்வளோ லாபம் வருதோ எனக்கு ஒரு பர்சன்டேஜ் கொடுத்துருங்கப்பா அப்படின்னு நியாயமான முறையில் அவர் உள்ளே வந்திருக்காரு. நிச்சயமாக எனக்குலாம் ரொம்ப நெகிழ்ச்சி ஆயிடுச்சு. ஒரு ரூபா கூட சம்பளம் வாங்காமல் இவ்வளோ தூரம் ஒரு ஹீரோ நடித்து கொடுக்குறாரு அப்படின்னு நல்லா ரொம்ப கண் கலங்கிட்டேன் அப்படின்னு prithviraj சொல்லியிருக்காரு. ஸோ mohanlal தமிழ் ஹீரோக்களை பார்த்து இவரும் ஃபாலோ பண்ணுறது உண்மையாலுமே ஆரோக்கியமான விஷயந்தான்.